Welcome to SAIS ACADEMY. நான் உங்கள் நித்யா கணேஷ். இன்றைக்கி வந்து day 17. Good afternoon to all. பாருங்கள், ரெண்டு லெசன் பாருங்கள். ஃபஸ்ட்டு மாநில அரசு எவ்வாறு செயல்படுகிறது, குடிமக்களும் குடியுரிமையும். ஓகேங்களா? அந்த ரெண்டு லெசன்லையும் கொஸ்டின் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், கூற்றுகளை கவனி. ஃபஸ்ட்டு கூற்று பாருங்கள், மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் மாவட்ட பஞ்சாயத்து மற்றும் நகராட்சி உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றன. கூற்று 2, 12இல் ஒரு பங்கு உறுப்பினர்கள் மாநில ஆளுநரால் நியமிக்கப்படுகின்றன. கூற்று 3, 6இல் ஒரு பங்கு உறுப்பினர்கள் பட்டதாரிகளால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். இல்லை, கூற்று வந்து எது கரெக்டு தப்புன்னு மட்டும் நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள். ஓகே, ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் ஏ, கூற்று 1 மட்டும்தான் சரி. மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் மாவட்ட பஞ்சாயத்து மற்றும் நகராட்சி உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றன. ஓகேங்களா? இது ஃபஸ்ட்டு கூற்று தான் ரைட்டு. ரெண்டாவது வந்து 12இல் ஒரு பங்கு உறுப்பினர்கள் மாநில ஆளுநர் நியமிக்கப்படுகின்றனர். இங்கே வந்து 12 மாநில ஆளுநர் வந்து ஆறில் ஒரு பங்கு. ஓகேங்களா? ஆறில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் மாநில ஆளுநர் நியமிக்கும். அதில் அதேமாதிரி கூற்று 3 பாருங்கள், ஆறில் ஒரு பங்கு இல்லை, 12இல் ஒரு பங்கு தான் பட்டதாரிகளுக்கு தேர்ந்தெடுக்கப்படும். 12இல் ஒரு பங்கு பட்டதாரிகளுக்கு தேர்ந்தெடுக்கப்படும். மாநில ஆளுநர்கள் வந்து ஆறில் ஒரு பங்கு. ஓகேங்களா? இது கரெக்ட். மூன்றில் ஒரு பங்கு வந்து மாவட்ட பஞ்சாயத்து. ஓகே, அடுத்து நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள், ஒரு மாநிலத்தின் ஆளுநர் யாரால் நியமிக்கப்படுகிறார்? ஆன்சர் டி, குடியரசுத் தலைவர். ஒரு மாநிலத்தின் ஆளுநர் குடியரசுத் தலைவர் நியமிக்கப்படுகிறார். ஓகேங்களா? அடுத்து மூணாவது கொஸ்டின் பாருங்கள், டேஸ் சட்டப்பிரிவு பயன்படுத்தி ஒரு மாநிலத்தின் குடியரசுத் தலைவர் ஆட்சியை ஏற்படுத்துகிறார்.
ஆன்சர் சி 356 சட்டப்பிரிவு. 356 சட்டப்பிரிவு பயன்படுத்தி ஒரு மாநிலத்தின் குடியரசு தலைவர் ஆட்சியை ஏற்படுத்துகிறார். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், நாலாவது கொஸ்டின் பாருங்கள். மாநில ஆளுநராக நியமிக்கப்பட்ட வயது நிரம்பியவராக இருத்தல் வேண்டும். ஒரு மாநில ஆளுநர் ஆகிறதுக்கு எத்தனை வயசு நிரம்பி இருக்கணும்? ஆன்சர் டி 35. மாநில ஆளுநராக நியமிக்கப்பட வயது 35. அடுத்த கொஸ்டின், அஞ்சாவது கொஸ்டின் பாருங்கள். இந்தியாவில் தற்போது மாநிலங்கள் மற்றும் சட்டமன்ற மேலவை நடைமுறையில் உள்ளது. ஆன்சர் சி 6 மாநிலங்கள் மட்டும் சட்டமன்ற மேலவை நடைமுறையில் உள்ளது. ஓகேங்களா? அந்த 6 மாநிலம் எது எதுன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒன்று Bihar, first one Bihar, second Uttar Pradesh, மூணாவது மகாராஷ்டிரா, நாலாவது கர்நாடகா, ஐந்தாவது ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானா ஆறாவது. 6 மாநிலங்கள் கொண்ட சட்டமன்ற மேலவை நடைமுறையில் உள்ளது. ஓகேங்களா? அந்த 6 மாநிலம் என்னன்னு பார்த்துக்கோங்க. பீகார், உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரம், கர்நாடகம், ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானா. ஓகேங்களா? இந்த 6 மாநிலங்களும் சட்டமன்ற மேலவை. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் போகலாம். ஆறாவது கொஸ்டின் பாருங்கள். உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு வயது நிரம்பியவராக இருத்தல் வேண்டும். ஆன்சர் உறுப்பினர் அப்படி வந்தாவே 30. ஓகேங்களா? ஆன்சர் 30 வயது நிரம்பியவராக இருந்ததுக்கு வேண்டும். இந்த உறுப்பினரோட பதவிக்காலம் எத்தனை ஆண்டு இருக்கும்? இந்த உறுப்பினரோட பதவிக்காலம் 6 ஆண்டுகள்.
6 ஆண்டுகள். ஓகேங்களா? உறுப்பினரோட பதவிக்காலம் எத்தனை ஆண்டு? 6 ஆண்டுகள் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து நோட்ஸ் சொன்னால் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் தான் அந்த சைடில் வந்து உங்களுக்கு சொல்லிக்கிறது. ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின், ஏழாவது கொஸ்டின் பாருங்கள். உயர் நீதிமன்ற நீதிபதிகள் ஓய்வு பெறும் வயது? ஆன்சர் ஏ 62. உயர் நீதிமன்ற நீதிபதிகள் ஓய்வு பெறும் வயது 62. அடுத்து எட்டாவது கொஸ்டின் பாருங்கள். எட்டாவது வந்து பொறுத்துக. ஓகேங்களா? எட்டாவது பொறுத்துக, பொறுத்துக பாருங்கள். ஓகே, ஆன்சர் பார்த்துலாம். 8க்கு பி ஆன்சர். 1829 சதி ஒழிப்பு சட்டம். சதி ஒழிப்பு சட்டம்னாவே உங்களுக்கு என்னன்னு சொல்கிறேன். கணவன் இறந்த பிறகு மனைவியை உடன்கட்டை ஏறும் வழக்கமும் குழந்தை திருமண தடுப்பு சட்டம். ஸோ அதுதான் சதி ஒழிப்பு சட்டம். ஓகேங்களா? அடுத்து 1929. 1929 இளம் வயதில் திருமணம் சட்டம் வந்து தடை. ஓகேங்களா? திருமணம் நடைபெறுவது அது வந்து தடை விதிக்கிறது. எப்போன்னா 1929இல். 1856னா விதவை மறுமண சட்டம். ஓகேங்களா? விதவை மறுமண சட்டம். 1956 இந்து வாரிசு உரிமை சட்டம். ஓகேங்களா? இந்து வாரிசு உரிமை சட்டம். அடுத்த கொஸ்டின், ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க. மாநில பல்கலைக்கழகங்களில் டேஸாக ஆளுநர் செயல்படுகிறார். ஆன்சர் சி வேந்தர். மாநில பல்கலைக்கழகங்களின் வேந்தராக ஆளுநர் செயல்படுகிறார். ஓகேங்களா? அடுத்து 10வது கொஸ்டின் பாருங்க. இந்து வாரிசு உரிமை தமிழ்நாடு சட்ட திருத்தம் சட்டம் என்று அழைக்கப்படுகிறது. ஆக்சுவலி இந்து வாரிசு உரிமை வந்து ஆன்சர் பண்ணுங்க, நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
ஆன்சர் பி 1989. தமிழ்நாடு சட்ட திருத்தம், இந்து வாரிசு உரிமை தமிழ்நாடு சட்ட திருத்தம்னாவே 1989. ஓகேங்களா? வெறும் இந்து வாரிசு உரிமை தான் எப்போ கொண்டு வந்துச்சுன்னா இயற்றப்பட்டது. அதாவது ஸ்டார்டிங்கில் வந்தது 1956 இந்து வாரிசு உரிமை இயற்றப்பட்டது. அது தமிழ்நாடு சட்ட திருத்தம் கொண்டு வந்த இயர் வந்து 1989. அதாவது தமிழ்நாடு சட்ட திருத்தம் இந்து வாரிசு உரிமை வந்துச்சுன்னா 1989. வெறும் இந்து வாரிசு உரிமைனா 1956. ஸோ ரெண்டும் போட்டு குழப்ப வேண்டாம், கொஞ்சம் கிளியராக பார்த்து போங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் 11வது கொஸ்டின் பாருங்கள். இந்து குடியுரிமை சட்டம் ஆண்டு எது? சாரி, இந்தியா குடியுரிமை. ஓகேங்களா? சாரி, இந்தியா குடியுரிமை சட்டம் ஆண்டு எது? ஆன்சர் சி 1955. 1955 இது ஆன்சர். இந்த 5 மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. லாஸ்ட்டில் 55 இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒரு 5 மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. 5 வழிமுறைகள், 5 வழிமுறைகளை கொண்டு வந்தன. ஓகேங்களா? எதுக்குன்னா குடியுரிமை பெறுவதற்காக 5 வழிமுறைகள் கொண்டு வந்தன. இந்திய குடியுரிமை சட்டம் 1955, அது லாஸ்ட்டில் 5 மட்டும் எடுத்துக்கோங்க. எத்தனை வழிமுறைகள், அதாவது இந்திய குடியுரிமை சட்டம் குடியுரிமை பெறுவதற்காக எத்தனை வழிமுறைகள் கொண்டு வந்தன? 5 வழிமுறைகள் கொண்டு வந்தன. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் 12வது கொஸ்டின் பாருங்கள். சிவிஸ் என்னும் லத்தீன் வார்த்தையின் பொருள்? சி ஆன்சர் வந்து சி குடியிருப்பாளர். குடியிருப்பாளர். சிவிஸ்னாவே லத்தீன் வார்த்தையின் பொருள் என்னது? குடியிருப்பாளர். ஓகேங்களா? ஒரு குடிமகன் என்ற சொல் சிவிஸ் சொல்லுவாங்க. அதில் சிவிஸ் என்னும் லத்தீன் வார்த்தை பெறப்பட்டது என்னது? குடியிருப்பாளர். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் 13வது கொஸ்டின் பாருங்கள். பிறப்பால் குடியுரிமை பெற இந்தியாவில் பிறக்கும் குழந்தையின் பெற்றோர்கள் ஒருவர் அச்சமயத்தில் இந்திய குடிமகனாக இருத்தல் வேண்டும்.
ஆன்சர் 1900, ஆன்சர் ஏ 1987 ஜூலை 1ல் கொண்டு வந்திருக்காங்க இந்த சட்டம். இந்த வருஷம் அந்த மாதத்தில் இந்த இது கொண்டு வந்திருக்காங்க. பிறப்பால் குடியுரிமை பெற இந்தியாவில் பிறக்கும் குழந்தையின் பெற்றோரில் ஒருவர் சமயத்தில் இந்திய குடிமகனாக இருதல் வேண்டும். அதாவது எப்போ இருக்கணும்னா அந்த வருஷம் வந்து 1987 ஜூலை 1ஆம் தேதியில் கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் 14வது கொஸ்டின் பாருங்கள். குடியுரிமை இழப்பு பற்றிய 3 வழிமுறைகளை இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் இரண்டாவது பகுதியின் வரையிலான விதிகள் குறிக்கப்பட்டிருந்தன. ஆன்சர் பி 5 முதல் 11 வரை. 5 முதல் 11. ஓகேங்களா? குடியுரிமை இழப்பு பற்றிய 3 வழிமுறைகள் இந்திய அரசியலமைப்பு சட்டம் இரண்டாவது பகுதியின் 5 முதல் 11 வரையிலான விதிகள் குறிப்பிடுகின்றன. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் 15வது கொஸ்டின் பாருங்க. இந்தியாவின் முதல் குடிமகன் யார்? ஆன்சர் டி குடியரசுத் தலைவர். இந்தியாவின் முதல் குடிமகன் யார்னா குடியரசுத் தலைவர். அதாவது இந்த பாருங்க, ஷார்ட்கட்டாக வச்சுக்கோங்க, குடியரசு. ஓகேங்களா? குடியரசுத் தலைவர். குடிமகன்னா குடியரசுத் தலைவர். இந்தியாவின் முதல் குடிமகன் யாருன்னா குடியரசுத் தலைவர். ஓகேங்களா? அடுத்து 16வது கொஸ்டின் பாருங்க. 16வது கொஸ்டின் பாருங்க. ஒருவர் விண்ணப்பிப்பதன் மூலம் டேஸ் அரசு அவருக்கு இயல்பு குடியுரிமைகளுக்கான சான்றிதழை வழங்குகிறது. ஆன்சர் ஏ மத்திய அரசு. ஆன்சர் ஏ மத்திய அரசு. ஒருவர் விண்ணப்பிப்பதன் மூலம் மத்திய அரசு அவருக்கு இயல்பு குடியுரிமைக்கான சான்றிதழை வழங்குகிறது. ஓகேங்களா? அடுத்து 17வது கொஸ்டின் பாருங்க. பாண்டிச்சேரி மக்களுக்கு இந்திய குடியுரிமைக்கான ஆணையம் வழங்கப்பட்டது எந்த வருஷம் மட்டும் போடுங்க.
ஆன்சர் சி 1962. பாண்டிச்சேரி மக்களுக்குன்னா 1962 இந்தியா குடியுரிமைக்கான ஆணையம் வழங்கப்பட்டது. ஓகேங்களா? 62இல் ஆணையம் வழங்கப்பட்டுச்சு. அடுத்த கொஸ்டின் 18வது கொஸ்டின் பாருங்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டம் குடியுரிமை எனப்படுகிறது. ஆன்சர் சி ஒற்றை. இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஒற்றை குடியுரிமை எனப்படுகிறது. ஓகேங்களா? அடுத்து 19வது கொஸ்டின் பாருங்கள். கூற்றுகளை கவனி. கூற்று 1, NRI இந்திய கடவு சீட்டினை பெற்று வெளிநாட்டில் வசிக்கும் இந்திய குடிமக்கள். ஓகேங்களா? கூற்று 2, 2012 ஜனவரி 9 முதல் PIO முறை இந்திய அரசால் திரும்ப பெறப்பட்டு OCI முறையுடன் இணைக்கப்பட்டுள்ளது. கூற்று 3, இந்தியாவை பூர்வீகமாக கொண்ட வெளிநாட்டு குடிமகன் இந்தியாவில் வசிப்பதற்கு பணி செய்வதற்கும் OCI அட்டை பெறுகிறார். இதுக்கு ஆன்சர் என்னன்னு போடுங்க. ஆன்சர் சி கூற்று 1, 3 மட்டும் சரி, கூற்று 2 தப்பு. பாருங்க, ஃபஸ்ட்டு 1, 3 மட்டும் ரீட் பண்ணுறேன், ரெண்டாவது மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? கூற்று 1 பாருங்கள். NRI இந்திய கடவு சீட்டினை பெற்று வெளிநாட்டில் வசிக்கும் இந்திய குடிமகன், இது ஓகே கரெக்ட். கூற்று 3 பாருங்க. இந்தியாவை பூர்வீகமாக கொண்ட வெளிநாட்டு குடிமகன் இந்தியாவில் வசிப்பதற்காக, வெளிநாட்டில் இந்தியாவில் சேர்ந்தவங்க ஒருத்தவங்க வெளிநாட்டில் இருக்கிறவங்க மறுபடியும் இந்தியாவுக்கு வந்து மறுபடியும் இந்தியாவுக்கு வேலை செய்யலாம், அதுக்கு ஒரு சீட் அட்டை வேணும் அப்படின்னா OCI அட்டை பெற்றிருக்கணும். இப்படி இருந்தால் அவங்க வந்து தாராளமாக மறுபடியும் இந்தியாவுக்கு வந்து ஒர்க்கு பார்க்கலாம். ரெண்டாவது கூற்று 2 மட்டும் பாருங்கள். 2012 ஜனவரி 9 முதல் 2012 இல்லை 2015 ஜனவரி 9. ஓகேங்களா? இயர் மட்டும் நான் மாற்றி போட்டிருக்கேன். ஸோ 2015 கவனமாக பார்க்கணும். 2012 இல்லை, 2015 தான் ஆன்சர். மற்ற எல்லா லைன்லும் கரெக்ட் தான், இயர் மட்டும் தான் மாற்றி வச்சுருக்கேன். ஸோ ரீட் பண்ணுறேன் பாருங்கள். 2015 ஜனவரி 9 முதல் PIO முறை இந்திய அரசால் திரும்ப பெறப்பட்டு OCI முறையுடன் இணைக்கப்பட்டுள்ளது. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். லாஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். 20வது கொஸ்டின் பாருங்கள். ஜனவரி 9 ஆம் நாள் தென் ஆப்பிரிக்காவிலிருந்து இந்தியாவிற்கு வருகை புரிந்த யாருடைய தினமாக கொண்டாடப்படுகிறது? ஆன்சர் பி மகாத்மா காந்தி. தென் ஆப்பிரிக்காவிலிருந்து இந்தியாவிற்கு வருகை புரிந்த யாருடைய தினமாக கொண்டாடப்படுகிறதுனா மகாத்மா காந்தி. இதையும் இன்னொரு கொஸ்டினாக கேட்கலாம், இருங்க. மகாத்மா காந்தி தென் ஆப்பிரிக்காவிலிருந்து இந்தியாவிற்கு வருகை புரிந்து அவர் எந்த நாளாக தினமாக கொண்டாடப்படுகிறது கூட கேட்கலாம். எந்த நாள் வந்து தினமாக கொண்டாடுறது அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி கொஸ்டின் கேட்டால், ஜனவரி 9 ஆன்சர். ஓகேங்களா? நீங்கள் மகாத்மா காந்தி ஞாபகம் வச்சுட்டாவே அந்த மாதத்தையும் ஞாபகம் வச்சுக்கணும், ஜனவரி 9 ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் அவ்வளோதான். இன்னொன்று எக்ஸ்ட்ரா வந்து நான் நோட் பண்ணது என்னன்னு சொல்லிடுறேன். பாரதி இருக்கீங்க பார்த்தீங்களா? இது வந்து வெளிநாட்டு வாழ்கிறாங்க பார்த்தீங்களா, இந்தியர் தினம். அவங்கள என்ன சொல்கிறாங்கன்னா பாரதியா அப்படின்றாங்க. பாரதியா அப்படின்றாங்க. அதாவது பிரவாசி பாரதியா அப்படின்னு ஒரு தினமாக கொண்டாடுறாங்க. வெளிநாட்டு வாழும் இந்தியர் தினம் வந்து அவங்க இந்திய வெளிநாட்டில் வாழ்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கள ஒரு இந்தியர் வந்து ஒரு தினமாக கொண்டாடுறாங்க. அது என்ன தினம்னா பிரவாசி பாரதியா. ஓகேங்களா? சாரி, அது அழிச்சு இழுத்துட்டேன். இவ்வளோ தான் ஆன்சர். ஸோ உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா கொடுக்கணும் சொல்லணுக்காண்டி சொன்னது. ஆனால் இது ஆல்ரெடி எக்ஸ்ட்ரா ஒரு கொஸ்டின் கொடுத்துருக்கலாம், பட் இருந்தாலும் உங்களுக்கு சொல்லிக்கலான்னு தான் அது சொன்னது. நீங்கள் நல்லா படிச்சிருப்பீங்க, நல்லா அட்டன் பண்ணியிருக்கீங்க எனக்கு தெரியுது. ஸோ நாளைக்குரியது என்னன்னு சொல்லிக்கிறேன். டே என்ன லெசன் நான் சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? வெயிட் பண்ணுங்கள், லெசன் மட்டும் சொல்லிவிட்டு நம்ம எப்பயும் போல் நம்ம உங்களோட மார்க் கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டுருங்க.
நாளைக்கு வந்து டே 18, அதுக்குரிய லெசன் பாருங்கள், சொல்லிக்கிறேன் பாருங்கள், கேளுங்க. ஃபஸ்ட்டு வந்து சமய சார்பின்மை புரிந்து கொள்ளுதல், அந்த ஒரு லெசனும், ரெண்டாவது மனித உரிமைகளும் ஐக்கிய நாடுகள் சபையும், ரெண்டு லெசனும் படிச்சுட்டு வந்துருங்க. நாளைக்கு ரெண்டு லெசனுக்குரியது டெஸ்ட்டு பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you student, thank you to all. நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் ஃபீட்பேக் போட்டிருந்தீங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, ரொம்ப thank you. அது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கு உங்களுக்கு ஒன்று சொல்லிக்கிறேன். பைலாங்கில் நீங்கள் கொஸ்டின் கேட்க சொல்லிக்கிங்க. பைலாங்கில் கொஸ்டின் வந்து உங்களுக்கு இந்த ஓவரால் இந்த 25 50 லெசன்ஸ் கவர் ஆகி உங்களுக்கு ஒரு நாள் வந்து ஃபுல்லாக ஒரு டெஸ்ட்டு வந்து நான் கண்டக்ட் பண்ணுவேன். அந்த டெஸ்ட்டு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்போம். அதில் பைலாங்கில் வந்து உங்களுக்கு வந்து கொஸ்டின் வச்சு தான் உங்களுக்கு கொஸ்டின் கொடுக்குற மாதிரி இருக்குது. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு, நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you student, thank you.